கோயம்புத்தூருக்கு லூலு மாலுக்கு போயிருந்தோம். ஐயோ, லூலு ஹைப்பர் மார்க்கெட்னு போட்டிருந்தாங்க. சரி, என்ன இருக்குது பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனால், அங்கே போய் பார்த்த பிறகு தெரிஞ்சிச்சு, முழு ஆட்டையே பீஸ் பீஸாக வெட்டி அதை வேணும்னா தனித்தனியாக பிரித்து, அதுக்கு தொடை பகுதி தனியாக, அது தனியாக, குடல் தனியாக, எல்லாம் தனித்தனி தனித்தனியாக பிரித்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஃபுல்லாக அரைச்சி வச்சது தனியாக, அப்புறமா பீஸ் தனியாக, அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அடுத்த பார்ட்டை பார்த்தா சிக்கனில் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டது, செமி ஃப்ரை பண்ணது, அதுக்கேற்ற மசாலா, அப்புறம் தனித்தனி பீஸ், அதாவது விங்ஸ் தனியாக, லெக் பீஸ் தனியாக, அப்படி தனித்தனியாக எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நமக்கு என்ன பீஸில் வேணுமோ அத்தனை கவுண்ட்டு தனியாக வாங்கிக்கலாம். அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரியான ப்ரைஸில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு உண்மையாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்புறம் முழு கோழி தோலோடு இருக்கிறது, தோல் எடுத்தது, ரெண்டுமே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே கிரில் பண்ணி சாப்பிட்றலாம். அந்த மாதிரி சூப்பராக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல, நான் வாங்கவும் இல்லை. ஆனால் ஃபுல் ஃப்ரீஸில் தான் வச்சுருக்காங்க. அதனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போது வந்து நம்ம எப்படி கடையில் போய் டேரெக்டாக வாங்கி தான் பழக்கம். ஆனால் இதை பார்க்குறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபிஷ்ஷிலேருந்து, மட்டன்லேருந்து, சிக்கன்லேருந்து எல்லாமே மசாலா போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் அதோட ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியாக பிரித்து அதை தனித்தனியாக வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபிஷ்ஷு வந்து க்ளீன் பண்ணியும் வச்சுருக்காங்க, க்ளீன் பண்ணாமலேயும் வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ண ஃபிஷ் ஒரு ரேட்டு, க்ளீன் பண்ணாத ஃபிஷ் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. குட்டி குட்டி ஃபிஷ்லேருந்து பெரிய ஃபிஷ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. மீனும் சரி, கறியும் சரி, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மீன் மட்டும் எனக்கு வந்து கொஞ்சம் நாளான மாதிரி தோணுச்சு. அப்புறம் நண்டில் எல்லா வெரைட்டியுமே இருந்துச்சு. சின்ன நண்டு, பெரிய நண்டு, இறாலில் சின்னது, குட்டி எல்லாமே இருந்துச்சு. நார்மலாக நம்ம சாப்பிட்ற சால மீன்லேருந்து இந்த சங்கரா மீன்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எல்லாமே ஃப்ரீஸாக இருக்குது. இதெல்லாம் வச்சு எத்தனை நாள் ஆச்சுன்னு உண்மையாகவே எனக்கு கண்டிப்பாக தெரியல. ஆனால் இந்த நெத்திலிலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. மீனை க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே சமைச்சு சாப்பிட்லாம். மசாலாவும் எல்லாமே அங்கேயே ரெடியாக இருக்குது. எல்லா வகையான கடல் மீனும் இருந்துச்சு. அது போக டேம் ஃபிஷ்ஷும் நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு டேம் ஃபிஷ்ஷை பற்றி ஒரு ஐடியாவே இல்லை. ஒரு பெரிய நெய் மீன் இருந்துச்சு. அது பிடிச்சி ரொம்ப நாள் இருக்கும் போல் தெரிஞ்சிச்சு. அப்புறமா அந்த குளத்து மீன் எல்லாமே, அந்த டேம் ஃபிஷ் எல்லாமே இருந்துச்சு. அதையும் பார்த்தோம். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி பார்த்தோன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா மீன் ஊறுகாய் இருந்துச்சு. அப்புறம் மீன் பொடி, மாசி பொடி, கருவாடு எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி, இதோட இந்த யூனிட் முடிஞ்சிச்சு போல், சரி வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தோன்னா, என்னடா நீங்கள் வெறும் செத்து போன மீனை மட்டும் தான் பார்த்தீங்களா, நானும் இங்கே தான் இருக்கேன்ற மாதிரி உயிரோடு இருக்க மீனும் அங்கே தான் இருந்துச்சு. அதையும் வச்சுருக்காங்க. அதோடு சேர்த்து ஃபுட்டையும் சேர்த்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க 200 ருபீஸ்க்கு. அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் நிறைய மீன் ஆக்சிஜன் இல்லாமல் சாகிற நிலமையில இருந்துச்சு. ஆனால் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.